உள்ளாட்சி அரசு செய்தியால் அணிவோம் கோணியம்மன் கோவில் தேரோட்டத்தை ஒட்டி ஆயிரத்தி நூறு போலீசார் குவிப்பு மாநகர காவல் ஆணையர் பேட்டி கோவை பிழமேடு காவல் நிலையத்திற்குட்பட்ட காலப்பட்டி பெரியார் நகர் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு சுமார் இருபத்தி ஏழு கண்காணிப்பு கேமராவை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கோவை மாநகரில் குற்றங்களை தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் கண்காணிப்பு கேமராக்களை பொதுமக்களின் பங்களிப்புடன் பல்வேறு பகுதிகளில் பொருத்தப்பட்டு வருகிறது அதன் தொடர்ச்சியாக இன்று காலப்பட்டி சிங்காநல்லூர் சரவணப்பட்டி உள்ளிட்ட பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் போகையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது வாகன எண்கள் மற்றும் குற்றவாளியின் முகங்களை துல்லியமாக கண்டுபிடிப்பதற்கு மாநகர பகுதியின் சந்திப்பு இடங்களில் அதிநவீன சிசிடிவி கேமரா என நான்கு மாதங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது பிள்ளமேடு காவல் நிலைய எல்லை பகுதி பெரியதாக உள்ளதால் இதே பகுதியில் மற்றொரு காவல் நிலையம் கூடிய விரைவில் வர உள்ளது கோணியம்மன் கோவில் தேரோட்டம் நாளை நடைபெறுகிறது கடந்த முறை நடைபெற்ற தேரோட்டத்தில் நகைப்பறிப்பு உள்ளிட்ட ஒரு சம்பவம் கூட நடைபெறவில்லை தேரோட்டத்தை ஒட்டி தொலைநோக்கு கருவியுடன் போலீசார் பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கேமரா மூலம் குற்றவாளிகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதோடு ஆயிரத்தி நூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார் கோவை மாநகரில் குற்றங்களை தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் கண்காணிப்பு கேமராக்கள் பொதுமக்களினுடைய பங்களிப்புடன் பல்வேறு பகுதிகளிலும் நிறுவி வருகின்றோம் இன்று இந்த காலப்பட்டி பெரியார் நகர் பகுதியில் இருபத்தேழு கண்காணிப்பு கேமராக்கள் இந்த பகுதியினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன இதற்கு முன்பு சிங்கானல்லூர் காவல்நிலைய எல்லையில் இந்திரா கார்டன் பகுதியில் முப்பத்தி ஆறு கேமராக்கள் இன்றைக்கி ஓப்பன் அதே போல சரவணம்பெட்டியில் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம் இது எல்லாமே முக்கியமாக குற்றங்களை தடுப்பதற்கு ஏன்னா இன்னைக்கு குற்றங்களை தடுப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் முக்கியமாக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராக்கள் மிகவும் உதவியாக இருக்கின்றன குறிப்பாக ஏ என்னேபிள் கேமராஸ் ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகக்னேஷன் சிஸ்டம் ஏஎன்பிஆர் கேமராஸ் இது எல்லாமே கோவை மாநகர காவல்துறை சபை முக்கியமான ஜங்ஷனில் இருக்கிறோம் இது மாதிரியான குடியிருப்பு பகுதிகளில் மற்ற கேமராக்கள் போட்டுருக்கோம் வித் அனலிட்டிக்ஸ் வீடியோ அனலிட்டிக்ஸோடு பண்ணிகிட்ருக்குறோம் இதில் ஏதாவது குற்றங்கள் ஏதாவது நடந்தாலோ இல்லை குல குற்றவாளிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் ஃபேஷியல் ரெகக்னேஷன் டெக்னாலஜி மூலமாக அந்த குற்றவாளியினுடைய ஐடென்டிட்டியை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம கோவை மாநகர காவல்துறையிடம் அதற்கான வசதிகள் உள்ளன அதனால் கோவை மாநகரத்தில் முழுமையாக குற்றங்களை தடுப்பதற்கு இந்த கண்காணிப்பு கேமராக்களை கோவை மாநகரம் முழுவதும் நிறைவேறுகின்றோம் கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன இது தொடர்ந்து மக்களுடைய ஒத்துழைப்போடு குடியிருப்பு சங்கங்கள் ஏரியா கமிட்டிஸ் ஃப்ளாட் ஓனர்ஸ் அசோசியேஷன் இது மாதிரி கம்யூனிட்டி பேஸ்டாக எல்லா இடமே பண்ணிட்டு இருக்கிறோம் கோவை மாநகர காவல்துறை சார்பாக இன்னைக்கு இந்த பெரியார் நகர் காலப்பட்டி பெரியார் நகரில் குடியிருப்போர் சங்கம் மூலமாக இந்த கேமராக்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன மக்களுடைய பயன்பாட்டிற்காக இப்போ இப்போதைக்கு வந்து நமக்கு பிளம்பேட்டில் காவலர்கள் இருக்கிறாங்க அதிகப்படியான காவலர்களும் கொடுத்துருக்குறோம் பட் எதிர்காலத்துல இப்போ ஏரியா பெருசாகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ப்ரொபோசல் கவர்மெண்டோடைய கன்சிடரேஷனில் இருக்கும் இருக்குது அது கூடிய சீக்கிரம் வர்றது பார்த்து கோனியம்மன் கோயில் திருவிழா நாளைக்கு இருக்குது ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க இதில் கடந்த வருடம் நமக்கு பல்வேறு குற்ற தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததன் காரணமாக ஒரு குற்றம் கூட நடைபெறலை முக்கியமாக செயின் ஸ்னாச்சிங் சம்பவங்கள் ஒரு சம்பவம் கூட ரிப்போர்ட் ஆகலை ரூபாப் அதாவது ருப்டாப் ஹை ரைஸ் பில்டிங் அந்த இடங்களில் பைனா போலீஸ் போடுறோம் அதே போல் மத்தி போலீஸ் கண்காணிப்புக்கா கேமராக்கள் சிசிடிவி கேமராக்கள் வரக்கூடிய எல்லா இடங்களிலும் பொருத்தப்பட்டிருக்கின்றன அதனுடைய அதில் குற்றவாளிகளுடைய நடமாட்டம் வந்து ஃபேஸ் ரெகனைஷன் டெக்னாலஜி மூலமாக அதிகமாகிட்டு இருக்கிறோம் ஸோ எல்லா தடுப்பு நடவடிக்கைகளும் எடுத்துருக்கோம் போலீஸ் வந்து ஆயிரத்தி நூறு போலீஸ் போடுற மாதிரி